வணக்கம் எனதருமை பிரபஞ்சத்தின் தோழமைகளே. அற்புதமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். போன பதிவில் தட்டி எழுப்பும் பிரபஞ்சம் மூன்று வழிகளில் என்று சொல்லி கொண்டிருந்தோம். இன்னும் பல வழிகளில் தட்டி எழுப்போம். அதை தாண்டி இன்னைக்கு என்ன பேச போகிறோம்னா, என்னதான் செஞ்சாலும் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்னு நம்ம எண்ணங்களில் தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த தடுமாற்றம் என்ன செய்யுதுன்னா, பல காரியங்களை நம்மளுக்கு செய்ய விடாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய சலிப்பு வந்துடும். சீ போடா என்ன அப்படின்னு சலிப்பு வந்துடும். அந்த சலிப்பு நாளடைவில் பார்த்தீங்கன்னா மனநோயாக கூட மாறிடும். ஏன்னா எடுத்த காரியம் நடக்கலை, எடுத்திருக்கிற முயற்சியும் நம்ம சரியாக நடக்கலை, இழுத்துக்கிட்டு போகுது, சரியாக போகிறோமா போகலையாங்கிறது நமக்கு தெரியாது, எந்த சக்தி நம்மளை கொண்டு போகுதுங்கிறதும் தெரியாது. கண்டுபிடிக்க நம்ம நிறைய பிரயத்தனப்படுறோம், ஆனால் அது வந்து முடியல. அப்படிங்கிறப்ப கடைசியில் பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் தான் வரும். அந்த மன உளைச்சலில் வந்து முடிவு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நோய் நம்மளை கவிக்கும். இப்படித்தான் பல பேர் பல விஷயங்களில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் செய்ய வேண்டிய வேலைகளை விட்டுடுறாங்க, செய்ய வேண்டிய காரியங்களையும் விட்டுடுறாங்க. விட்டுட்டு என்னமோ அது போக்கில் போட்டும் போ அப்படின்னு அமைதியாக உட்காந்துடுறாங்க. இல்லைன்னா புலம்பிக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பல பரிகாரங்களும் பல விஷயங்களையும் பார்த்து இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இதுக்கு என்ன செய்யணும், இதுதான் நம்ம பேச போகிறோம் இந்த பதிவில். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை Subscribe பண்ணிங்க, Share பண்ணுங்கள், like பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் பேசணும். உங்களுடைய என்ன கிடைக்கிறது கூட நம்மெல்லாம் வரணும். அப்போ தான் பல விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்க முடியும். ஆம் தோழமைகளே, மிகப்பெரிய சக்தியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சரியாக கவனிக்கலையான்னு தெரியாது. ஏதோ ரொம்ப ஸ்லோவாக போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் வழிமுறை இப்படித்தான் போகணுங்கிறதுக்காக தான் எதையுமே எடுத்தோடனே சர்ன்னு தூக்கி விட்டுடக்கூடாது. குழந்தையா பிறந்த நம்ம வந்து உடனே வந்து பெரிய ஆள் ஆயிடுறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகிறோம். இத்தனை நாள் பட்ட துன்பங்கள் துயரங்களுக்கு அதுக்கெல்லாம் சேர்ந்து பிரபஞ்சத்தோட தோழமை வரப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக பிரபஞ்ச கை கோக்க போகிறோம். முன்ன பின்ன தெரியாத இது வரைக்கும் இருந்துட்டோமா, இனிமேயாச்சும் நம்ம வந்து எல்லாம் தெரிஞ்சுட்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை வந்து இவ்வளோ தூரம் மிகவும் அமைதியாக, அதாவது பொறுமையாக கூட சொல்லலாம், கொண்டு போயிட்டுருக்கோம். அப்போது ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, இந்த பிரபஞ்சம் மனம் ரெண்டுமே கனெக்டிவிட்டி இருக்குது. அந்த மனத்துக்கு பார்த்தீங்கன்னா உடல் மேலே வந்து அபார பலம் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது.
நம்ம உடல் தான் எல்லாவற்றையும் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு மனம் நினைக்குது, மனம்தான் எல்லாம் செய்யுதுன்னு சொல்லிட்டு உடல் நினைக்குது. நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. அப்போ உங்களுடைய மனத்தை மாற்றுவதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 80% உங்களை நீங்க சரிப்படுத்திடலாம். அது வந்து நோயா இருந்தாலும் சரி, மன அழுத்தமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வளர்ச்சியா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையுமே கிட்டத்தட்ட ஒரு 80-90% நான் சரி பண்ணலாம்னு நான் சொல்றேன். ஏன்னா உங்கள் மனம்தான் உங்களுடைய உலகம். எல்லாவற்றிலும் இருந்து உங்களை பாதுகாப்பது அதுதான். உங்கள் மனம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய பொக்கிஷம். உங்கள் மனம்தான் எல்லாவற்றையுமே. அதனால் உங்களுடைய நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் சொந்த மனத்தை தூக்கி எறியுங்கள். இதுதான் மனம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அது அல்ல மனம். நீங்கள் நினைத்துக் கொண்ட கற்பனை உலகத்தில் இருப்பீர்கள், இதுதான் மனம், இப்படித்தான் மனம் இருக்குமா, மனம் என்றால் என்ன என்று நிறைய புத்தகங்களை படிச்சிருப்பீங்க, கேள்விகள் கேட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்களை சொற்பொழிவுகளை கேட்டிருப்பீங்க, இல்லை உங்களுக்கு நீங்கள் உணர்ந்தேன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. அப்போதான் அதனுடைய யதார்த்தம் தெரிய வரும். யதார்த்தம் தெரிய வரும். அப்படி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உங்களுடைய எண்ணங்களை பிளாங்க் ஆயிட்டீங்கன்னா அப்போ வரும் பாருங்க பிரபஞ்ச மனம். அப்போ பிரபஞ்சம் வந்து உங்களை அப்படியே கவிக்கும். நான் that is called பிரபஞ்ச மனம். உங்களோட சொந்த மனம், சொந்த மனம் இல்லாத போது நிச்சயமாக அந்த உள்ளுணர்வு எல்லாமே பிரபஞ்ச உணர்வாக மாறிடுது இல்லையா? நீங்க உள்ளுக்குள்ள நிறைய குப்பைகளை போட்டு வச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்குள்ள கனெக்டிவிட்டி கொடுக்கறது இந்த பிரபஞ்சம் தயங்குறது. இப்போ நான் சொல்ற பாயிண்ட் புரிஞ்சிருப்பீங்க, இதுக்கு இவ்வளவு தூரம் வந்து வள வளன்னு பேசிட்டு வந்தாரு ஐயான்னு சொல்லிட்டு சாருன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுடைய எண்ணங்கள்ல நிறைய குப்பைகளை போட்டு வச்சிருந்தா சேமிக்க முடியாது. இப்போ அதே மாதிரி உங்க மூளையில நிறைய விஷயங்களை போட்டிருந்தா சேமிக்க முடியாது. அதே மாதிரி உங்க மனதுல நீங்க தான் உருவகப்படுத்தி ஒரு விஷயம் வச்சிருந்தீங்கன்னா நீங்க போடக்கூடிய காரியம் எதுவுமே உள்ள போகாத, பிரபஞ்சம் உங்களுக்கு கை கோர்க்காது, கனெக்டிவிட்டி கொடுக்காது. சரிங்களா? பாத்திரம் அழுக்கா இருந்தா அந்த அழுக்குல என்னதான் தண்ணி ஊற்றினாலும் அந்த தண்ணி அழுக்கு தண்ணி தான். அப்போ உங்க மனம் அழுக்கா இருந்தா என்னதான் நீங்க பிரபஞ்சம் அற்புதமான சக்திகளை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து குவிச்சாலும், இவ்வளவு விஷயங்கள் நான் பேசினாலும் அது நிச்சயமாக கெட்ட நீராக மாறும். கிட்டத்தட்ட 11 பதிவுகளை போட்ட பிறகு கூட சில விஷயங்கள் தெளிவு வரல, மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறப்போ இன்னும் உள்ளுக்குள்ள வந்து அந்த கசட்டிலேருந்து வெளில வரல. எது என்ன பித்த விலையும் தெரியும், அப்படியே அவசர கதியில ஓட்டுறது, ஏதோ ஒரு 4 பரிகாரம் பார்க்கறது, 4 விஷயங்களை பார்க்கறது, 4 தீர்வு பார்க்கறது, இப்படியே போயிடுறது. இப்படி தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது இல்லைங்கிறதுக்காக தான் இந்த 12வது பதிவை, 12வது பகுதியை வந்து மனம்தான் காரணம், உங்கள் எண்ணங்கள் தான் காரணம். உங்கள் எண்ணங்களில் வந்து நீங்கள் வேற சிந்தனைகளை எடுத்திருக்கீங்க, அந்த சிந்தனைகளை தூக்கி குப்பையில போடுங்க.
போட்டு சிந்தனைகளை நீங்கள் பண்ண தேவையில்லை. இப்போ நான் பேசுகிறேன்னு கூட கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மனசை ஃப்ரீயாக விட்டுருங்க, ஃபுல்லாக பிளாங்காக விடுங்க, அப்படியே விடுங்க. அந்த பிளாங்காக விடுறது எப்படியான்னா, வெளியில் போங்க, சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. ஒரு நாள் பூரா அதுக்கு செலவு செய்யுங்க. என்னென்னலாம் முடியுமோ சந்தோஷமாக பீச்சுக்கு போங்க, இயற்கை காட்சிகள் ரசிங்க, ஏரிக்கு போங்க, குளத்துக்கு போங்க, உங்கள் சந்தோஷமான நல்ல நபர்களை பாருங்கள், தம்பி வீட்டுக்கு போங்க, அக்கா வீட்டுக்கு போங்க, அண்ணன் வீட்டுக்கு போங்க, நான் பிள்ளை வீட்டுக்கு போங்க, அப்பா வீட்டுக்கு போங்க, உங்கள் கிராமத்துக்கு போங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. இப்படி என்னென்னலாம் இருக்கோ அத்தனையுமே செய்யுங்களேன். அன்னைக்கு சந்தோஷமாயிடும். அப்போது உங்கள் மனதில் ஒரு பெரிய வெற்றிடம் வந்துடும். இந்த வெற்றிடம் வரும்பொழுது எப்போ அந்த பிரபஞ்சம் உங்களை ஆட்கொள்ளுன்னு தெரியாது, டக்குன்னு ஆட்கொண்டுரும். நீங்கள் வெற்றிடமாவது வெற்றிடமாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களை தூக்கி எறிஞ்சு தூக்கி எறிஞ்சு நீங்கள் சந்தோஷ கடலில் மிதக்கும் போது வேறு வழி இல்லை. நீங்கள் வந்து இல்லையா நான் எங்கேயா மறக்கிறது, நானே கஷ்டத்தில் இருக்கேன், இல்லை, நீங்கள் அதை மறக்கிறதுக்கு ஒரு நாள் செலவு பண்ணி தான் ஆகணும். அப்படி செலவு பண்ணி பாருங்களேன். நான் சந்தோஷத்தில் உச்சியில் இருக்கும்போது உங்களை அறியாமல் அந்த பிரபஞ்சம் உங்களை தொடர்பு கொண்டுரும். அந்த மனங்கிற மாயா உள்ளுக்குள்ள எல்லா சக்தியும் தூக்கி குப்பையில் போட்டு அது பிரபஞ்ச மனமாக மாறுறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்க முடியும். இது மாறுறது சொல்லிட்டு வந்து மாறாது, ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். அதுதான் பிரபஞ்ச மனம். அப்போது உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த உளவியல் சம்மந்தப்பட்டது தான், உங்களுடைய எண்ணங்கள் சம்மந்தப்பட்டது தான். எண்ணங்களில் நீங்கள் வேற ஒரு மாதிரியான எண்ணங்களையே உருவகப்படுத்தி நீங்கள் வச்சிருக்கீங்க. 4 பேர் பார்க்குறதையும் 4 பேர் சொல்கிறதையும். அதுதான் நான் முதலே சொல்லியிருப்பேன், தனிமையாக இருங்க, மௌனமாக இருங்க. நான் பெரிய பதிவுகளில் போட்டிருப்பேன். எல்லா பதிவும் கேட்டு பாருங்கள், பல விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா அதாவது ஒன்று மட்டும் இன்னைக்கு நான் தெளிவாக நான் சொல்கிறேன், உடலும் மனமும் இரண்டல்ல. உடலின் உள்பகுதி தான் மனம். நல்லா புரிஞ்சுங்க, உடலுடைய உள்பகுதி தான் மனம். உடலுங்கிறது மனதோட வெளிப்பகுதி. எதுவுமே வந்து அது வேற இது வேற அப்படிலாம் கிடையாது. உடலில் தூங்கும் எதுவுமே மனத்துக்குள் நிச்சயமாக நுழைய முடியும். அதே போல மனதில் தோங்குற எல்லாமே உங்கள் உடலுக்குள் நுழைஞ்சிரும். இப்போ புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மனதில் தோங்குற எல்லாமே உங்கள் உடலுக்குள்ள புகும் அப்படின்னு சொன்னால், மனதுக்குள்ள நீங்கள் என்ன அதிர்வுகளை நினைச்சாலும், என்ன விஷயங்களை எண்ணங்களை கொண்டு வந்தாலும் திடீர்னு கெட்ட நினைச்சிருவீங்க, அது உடலுக்குள்ள சக்குன்னு போயிடும். நல்ல நினைப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அதுதான் இப்போ இந்த பிரபஞ்சம் பற்றி நான் பேசிட்டு இருக்கோம். நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், நான் இறைய சிந்தைங்க சொல்கிறோம், பிரபஞ்சத்தை கும்பிடுங்கன்னு சொல்கிறோம், பிரபஞ்சத்தை வணங்குங்கன்னு சொல்கிறோம். நல்ல எண்ணங்கள் நினைக்கும் போது உங்களை அறியாமலே அது சரன்னு உள்ளே போயிடும். புரியுதுங்களா? ஒரு ஸ்பாஞ்சில் வாட்டரை ஊற்றுனீங்கன்னா அதுக்கு தெரிஞ்சு தான் உள்ளே போகணும்னு அவசியம் இல்லை. எப்படி போகும்னு தெரியாது. ஸ்பாஞ்சை மேலே வச்சோடனே அந்த வாட்டர் பூரா உள்ளே அப்படி செக் பண்ணிக்கும். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை இந்த மனம் இருக்கு இல்லையா, அது டக்குன்னு உறிஞ்சி என்ன பண்ணும், உடலை கொடுத்துரும். அப்போ உடல் வந்து கெட்டு போயிடுது, சோர்வாயிடுது, இந்த தவறான எண்ணங்களுக்கு போயிடுது. அதே நல்ல சிந்தனைகளும் குதூகல எண்ணங்களும் வச்சிருக்கும் போது உங்களை அறியாமையே இந்த பிரபஞ்ச மனம் என்ன பண்ணும், நல்லவைகளை சக் பண்ணிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் உங்களை பாதுகாக்கிறதுலையும் கெட்ட எண்ணங்களை அப்பப்போ வெளியேற்றுறதுலையும் நீங்கள் குறியாக இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களை தட்டி கொண்டே இருக்கும். போன பதிவில் கேட்டிருப்பீங்க, தட்டி எழுப்பி கொண்டே இருக்கும். பல விஷயங்கள் தட்டி எழுப்பி கொண்டே இருக்கும். அதாவது நம்ம செல்ஃபோனில் வந்து டஸ்ட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு, குப்பை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கிளியர் கேட்ச்னு போட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போடுறோம். பல டஸ்ட்டை எடுக்கிறோம், 2 GB 3 GBன்னு அப்பப்போ வருது. கிளியர் பண்ணி தூக்கி போட்டு நம்ம வர்றோம். தேவையில்லாத விஷயங்களை வெளியே எடுத்துடுறோம். அதே மாதிரி வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பொருட்கள்னு வச்சுக்க மாட்டோம். போகிங்கிறப்ப எல்லாத்தையும் போட்டு கொளுத்திடுவோம். அதே மாதிரி தான் திடீர்னு ஒரு புத்தக பையை பிரிப்போம், பேக்கை பிரிப்போம், தேவையில்லாத குப்பையான சில விஷயங்களாக இருக்கும். சர்வ நிச்சயமாக அதெல்லாம் தூக்கி வெளில போட்டுடுவோம் தேவையில்லாத பொருளை. அப்படி போட்டால் தான் நம்மளுக்கு தேடி எல்லாமே வரும். அதே போல் மனதை நீங்கள் பிரியுங்கள், உடலுக்குள் இருக்கும் மனதை பிரியுங்கள், உடலும் மனதும் ஒன்றாக இருக்கும் இந்த மனதை பிரியுங்கள், உடலை பாதுகாருங்கள். அப்பொழுது தேவையில்லாத குப்பைகளை தூக்கி வெளியில் எறியுங்கள். இருந்து கொண்டு அமைதியாக இருங்கள். பிரபஞ்சம் உங்களை தொடர்பு கொள்ளும், தானாகவே தொடர்பு கொள்ளும், உங்களை நோக்கி ஓடி வரும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடந்துடும். இதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. அதனால் புரிஞ்சுங்க, 1க்கு 2 தடவை கேளுங்க, சந்தேகம் இருந்தால் மறுபடியும் பேசுங்க. அனுபவிச்சது தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் பிரபஞ்சங்கிறது ஒரு மாயை. அந்த மாயையில் நீங்கள் மனம்ங்கிற மாயையை கொண்டு செல்றீங்க. கொண்டு செல்லும்போது பிரபஞ்சம் வெற்றி பெறணுன்னா மனம்ங்கிற மாயையில் இருக்கிற எண்ணங்களை தூக்கி வெளியில் போடும்போது அது பிரபஞ்ச மனமாக மாறுது. உங்களை அன்டேக் பண்ணிக்குது, எல்லா விஷயத்துலையும் வெற்றியை கொடுக்குது, உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷத்தை கொடுக்குது, பல இன்ட்யூஷனை கொடுக்குது, உங்களுடைய தேடையை ஓப்பன் பண்ணும். தான் உண்மை. சரி நண்பர்களே, அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். மறுபடியும் மறுபடியும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். பிரபஞ்சம் வாழ்க. நீங்கள் அத்துணை பேரும் பிரபஞ்சம் தோழமைகளாகுவதற்கு நான் பிரபஞ்சத்தை பிரார்த்திக்கிறேன். உங்கள் சேனலை Subscribe பண்ணிங்க, Share பண்ணுங்கள், like பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் பேசுவோம். பதிவு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.